உலகத்திலே ரொம்பவும் விலை உயர்ந்த ஒரு போட்டிகளுக்கு ஒன்றான ஒரு போட்டினா F four car race. அது நம்ம சென்னையில் நடக்க போகுது. ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதியும் செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதியும் உலகத்திலேயே இரவு பகல் கார் பந்தயம் என்பது மிக கம்மியாக தான் இருக்குது. மொத்தமாகவே பத்தொன்பது டு இருபது இடங்கள் மட்டும்தான் இருக்குது. அந்த சிறப்பு வாய்ந்த ஒரு இடத்துல தான் இந்த வருடம் நம்ம சென்னை வந்து இடம்பெற போகிறதா ஒரு தகவல் இருக்குது. தீவுத்திடலில் தொடங்கப்படும் இந்த போட்டி காமராஜர் சாலை, விமானந்த சாலை, நேப்பியர் பிரிட்ஜ் இதை முடித்து விட்டு நேரடியாக திரும்பவும் தீவுத்திடலில் வந்து முடியுது. கிட்டத்தட்ட மூன்றரை கிலோமீட்டர் தொலைவு கொண்டதுதான் இந்த ஒரு சாலை. பத்தொன்பது குறுக்கு வளைவுகளை கொண்டதும் இரண்டு நேர் வளைவுகளை கொண்ட சாலையுமா அமைஞ்சிருக்கு. இந்திய வீரர்களை சார்ந்த அணிகளும் போட்டி போட்டு யார் வெல்ல போவது அப்படிங்கிறத தேர்ந்தெடுக்க போறாங்க. இதோட தொகை வந்து கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பது கோடி. நாற்பது கோடி தமிழ்நாடு அரசு நாங்கள் உங்களுக்கு தரோம், நீங்கள் நடத்துங்க அப்படிங்கிறது ஒதுக்கப்பட்டது. மீதம் இருநூறு கோடி ரூபாயும் அந்த நிறுவனம் எஃப் ஃபோர் நிறுவனம் அது வரக்கூடிய ஸ்பான்சர்கள் மூலமாக இது வந்து தயார் பண்ணியிருக்காங்க. எல்லா பணிகளும் மும்முரமாக நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு கூடிய ஒரு சில நாட்களில் இந்த போட்டி நடக்க போகுது. இந்த போட்டிகளில் மொத்தமாக எட்டு அணிகள் பங்கேற்கிறாங்க. இந்த எட்டு அணிகளில் இரண்டு வெளிநாட்டு வீரர்களும் இரண்டு இந்திய வீரர்களும் பங்கேற்பாங்க அப்படிங்கிறத எஃப் ஃபோர் நிறுவனம் அவங்க அறிவிச்சிருக்காங்க. Arrowroots சேனலுக்கு வணக்கம், நான் விக்னேஷ். இப்போ நான் நிற்கிற இடம் என்னன்னா தீவுத்திடலுக்கு பக்கத்தில் தான் நிற்கிறேன். நீங்களே பார்த்துக்கலாம் இந்த சாலை வந்து எந்த அளவுக்கு பரபரப்பாக இருக்குது அப்படிங்கிறத. இந்த இடத்துல உலகத்திலே ரொம்பவும் விலை உயர்ந்த ஒரு போட்டிகளுக்கு ஒன்றான ஒரு போட்டினா எஃப் ஃபோர் car race. அது நம்ம சென்னையில் நடக்க போகுது. இந்த நடக்க போகிற எஃப் ஃபோர் கார் ரேஸ்க்காக இந்த சாலை முழுவதுமாக அப்படியே தடைபட்டிருக்கு. இந்த இடத்துல போக்குவரத்துக்கு அனுமதி கிடையாது. அதாவது பக்கத்தில் இருக்கிற அந்த சாலையை வந்து ஒன்வே ஆக்கிட்டாங்க. அதனால இப்போ எந்த வாகனமாக இருந்தாலும் அதில் தான் போகணும் வரணும் அப்படிங்கிற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. இது பொதுமக்களுக்கு மிகவும் சிரமமாக இருக்குது. சரி, இந்த எஃப் ஃபோர் கார் ரேஸ் அப்படின்னா என்ன, எதுக்காக நடத்தப்படுது? ஆமாம், உலகத்திலேயே அதிகமாக செலவழிக்கப்பட்டு நடத்தப்படும் ஒரு போட்டி எதுனா இந்த F four car race, F one, F two, F three இப்படின்னு பல வகைகள் இருக்குது. அதில் இந்த வருடம் நம்ம சென்னையில் நடக்க போகிறது எஃப் ஃபோர் கார் ரேஸ். இது எப்போ பிளான் செய்யப்பட்டதுன்னா மூன்று வருடங்களுக்கு இந்த ஒரு கார் ரேஸ் நடத்துவதற்காக ஒப்பந்தம் தமிழ்நாடு அரசுடன் இந்த எஃப் ஃபோர் உரிமை கொண்டிருக்கிற நிறுவனம் தமிழ்நாடு அரசோடு ஒரு ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க. அப்படி மேற்கொண்ட ஒப்பந்தத்தில் போன வருடம் டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி மற்றும் பத்தாம் தேதி இந்த போட்டி இந்த இதை நடத்துகிறதா இருந்தது. ஆனால் ஒரு சில காரணங்களால் மற்றும் புயல் போன்ற காரணங்களால் போன வருஷம் நடத்த வேணாம், அடுத்த வருஷம் நடத்திக்கலாம் அப்படிங்கிற தமிழக அரசோட ஒரு உத்தரவின் பேரால் இந்த வருஷத்துக்கு அப்படியே மாற்றப்பட்டது. இந்த வருஷம் ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதியும் செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதியும் இந்த இடத்துல நடக்க போகுது. இரு நாட்களும் விடுமுறை நாட்கள். அது மட்டும் இல்லாமல் பொதுமக்கள் அதிகமாக வெளியில் வரக்கூடிய நாட்கள் தான் இந்த இரண்டு நாட்களும். அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த சாலையில் அந்த போட்டி நடக்க போகுது. உலகத்திலேயே இரவு பகல், அதாவது சாயங்காலம் தொடங்கி இரவு வரை நடக்கக்கூடிய ஒரு கார் பந்தயம் என்பது மிக கம்மியாக தான் இருக்குது. மொத்தமாகவே பத்தொன்பது டு இருபது இடங்கள் மட்டும்தான் இருக்குது. அந்த சிறப்பு வாய்ந்த ஒரு இடத்துல தான் இந்த வருடம் நம்ம சென்னை வந்து இடம்பெற போகிறதா ஒரு தகவல் இருக்குது. இந்த சாலை எதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டது அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்கும் வரலாம். இந்த சாலை நடக்கக்கூடிய இந்த கார் பந்தயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப ரேரான ஒரு விஷயமா. ஏன்னா சென்னையிலேயே கார் பந்தயம் நடக்கிறதுக்கான ஒரு இடம் வந்து சென்னையில் இருக்குது. அதை தவிர்த்து இந்த இடம் எடுத்ததுக்கான காரணம், இந்த கார் பந்தயம் என்பது மிகவும் பிரசித்தி பெற்றது. இதன் மூலமாக தமிழ்நாடு அரசுக்கு சுற்றுலா பயணிகள் அதிகரிப்பாங்க. இது இது மாதிரி இருக்கிற கார் ரேஸ் அது சம்மந்தப்பட்ட ஆர்வலர்கள் அதிகரிப்பாங்க. இது போல போட்டிகள் வருடா வருடம் அடுத்தடுத்து நடக்கக்கூடும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த முன் வச்சிருக்காங்க. ஏன்னா நீங்களே பார்த்துருக்கலாம், கடந்த சில வருடங்களாகவே நம்ம செஸ் போட்டி நடத்தப்படுது தமிழ்நாடு அரசு சார்பாக, அதுக்கப்புறம் ஹாக்கி போட்டி நடத்தப்பட்டது, இப்படின்னு பல விதமான போட்டி நடத்தப்படுது. அதன் தொடர்ச்சியாக இந்த வருடம் இந்த கார் ரேஸ் நடத்தப்படுது. நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல்லி பார்க்கலாம், இந்த இடம் முழுவதும் கம்பிகளால் வந்து அப்படியே மூடி இருக்காங்க. இந்த மூடப்பட்ட கம்பிகளுக்கு இந்த சைடு, அதாவது நான் நிற்கிற பகுதியில் இருந்தால் அந்த போட்டிகளை நம்ம உள்ளே இருந்து கண்காணிக்க முடியும். ஏனென்றால் இந்த சாலை முழுவதும் கிட்டத்தட்ட மூன்றரை கிலோமீட்டர் தீவுத்திடலில் தொடங்கப்படும் இந்த போட்டி அப்படியாக அப்படியே நேராக சென்று காமராஜர் சாலை, சிவானந்தா சாலை, நேப்பியர் பிரிட்ஜ் இதை முடித்து விட்டு நேரடியாக திரும்பவும் தீவுத்திடலில் வந்து முடியுது. கிட்டத்தட்ட மூன்றரை கிலோமீட்டர் தொலைவு கொண்டதுதான் இந்த ஒரு சாலை. இந்த சாலை மொத்தம் பத்தொன்பது குறுக்கு வளைவுகளை கொண்டதும் இரண்டு நேர் வளைவுகளை கொண்ட சாலையுமா அமைஞ்சிருக்கு. இந்த சாலையில தான் வெளிநாட்டு வீரர்களை சார்ந்த அணிகளும் இந்திய வீரர்களை சார்ந்த அணிகளும் போட்டி போட்டு யார் வெல்ல போவது அப்படிங்கிறத தேர்ந்தெடுக்க போறாங்க. மொத்தம் இதோட தொகை வந்து கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பது கோடி. இரநூத்தி நாற்பது கோடியில் தமிழக அரசு சார்பாக சென்ற வருடம் இதற்காக எல்லாம் திட்டமிடல்பட்டது. யார் யார் பண்ண போறா, யார் யார் வர போறா அப்படிங்கிற பல விஷயமா கலந்துரையாடினாங்க. அதில் போன வருஷம் நாற்பது கோடி தமிழ்நாடு அரசு நாங்கள் உங்களுக்கு தரோம், நீங்கள் நடத்துங்க அப்படிங்கிறது ஒதுக்கப்பட்டது. மீதம் இருநூறு கோடி ரூபாயும் அந்த நிறுவனம் எஃப் ஃபோர் நிறுவனம் அது வரக்கூடிய ஸ்பான்சர்கள் மூலமாக இதை வந்து தயார் பண்ணியிருக்காங்க. எல்லா பணிகளும் மும்முரமாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா இன்னும் ஒரு கூடிய ஒரு சில நாட்களில் இந்த போட்டி நடக்க போகுது. இதனால் நன்மைகள் என்னென்ன, இதனால் சிரமங்கள் என்னென்ன அப்படிங்கிறது பலருக்கும் ஒரு கேள்வியாகவே இருக்குது. ஏன்னா இவ்வளோ பெரிய கார் ரேஸ் நடக்குது, இவ்வளோ ஒரு பெரிய போக்குவரத்தெல்லாம் மாற்ற போகிறாங்க, ஆனால் எங்களுக்கு இன்னும் ஒரு தகவல் கூட வரல, சும்மா கார் ரேஸ் நடத்த போகிறோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டாங்க. ஆனால் என்ன, எப்படி, எங்கே நடத்த போகிறாங்க, எதன் மூலமாக எந்த பக்கத்து சாலையை திருப்பி விட போகிறாங்க, இதில் யார் யார் பயனடைவா, யார் யார் பயனடைய போகிறாங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியலன்னா பொதுமக்களோட ஒரு கருத்தாகவும் இருக்குது. இப்போதைக்கு இந்த சாலை வந்து ஒற்றைமயமாக்கப்படாதது, ஒன்வேயமாக்கப்பட்டதுனால போக்குவரத்து ரொம்பவும் நெரிசலாக இருக்குது. இந்த பாதை வந்து பக்கத்தில் இங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டரில் மெரினா பீச் இருக்கிறனால பொதுமக்கள் அதிகமாக பயன்படுத்தக்கூட சென்னை பாதை பாதைகளில் இது ரொம்ப முக்கியமான ஒரு பாதையாக இருக்குது. நம்ம அப்படியே போகலாம், போய் பார்க்கலாம் இங்கே என்னென்ன வேலை நடந்துகிட்டு இருக்குது, எது மாதிரிலாம் பயணிகள் வரக்கூடிய பார்வையாளர்கள்லாம் எப்படி இங்கே அமர்ந்து பார்க்க போகிறாங்க, என்ன மாதிரியெல்லாம் அவங்க வந்து பண்ணியிருக்காங்க அப்படி தான் பார்க்க போகிறோம். அதாவது என்னோட லெஃப்ட் சைடு இருக்கிற இந்த ஒரு அமைப்பு தான் வருகின்ற பார்வையாளர்கள் உட்காந்து பார்க்கக்கூடிய ஒரு பகுதி. இதை வந்து அந்த போட்டி நடத்தக்கூடிய எஃப் ஃபோர் நிறுவனம் வந்து டிக்கெட் மூலமாக விற்பனை செய்கிறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரூபாயில் தொடங்கப்படக்கூடிய இந்த ஒரு ப்ரைஸ் பன்னிரெண்டாயிரம் வரை வந்து சென் போய் முடியுது. இதிலே பல கட்டமாக இருக்குது. எலைட் இருக்குது, ப்ரீமியம் இருக்குது, பேசிக் இருக்குது, இப்போ பல கட்டமாக பிரிச்சிருக்காங்க. இந்த போட்டிகளும் கூட இரண்டு கட்டங்களாக பிரிச்சிருக்காங்க. அதற்காக நன்கு பார்வை, அதாவது ரொம்ப கிட்ட இருந்து பார்ப்பதற்கும் நல்லா லக்ஸூரியாக உட்காந்து பார்ப்பதற்கும் பல கட்டமாக பிரிக்கப்பட்டு அங்கங்கே இடத்துல அந்தந்த இடத்த விலைகளுக்கு ஏற்ப பார்வையாளருக்காக தனியாக செட் அமைக்கப்பட்டு வருது. இது வந்து நீங்கள் பார்த்தாலே தெரியும். இங்கேருந்து அழகாக அந்த போட்டிகளை ஈஸியாக பார்க்கலாம். ரொம்ப கிட்ட இங்கேருந்து அழகாக பார்க்கலாம். ஆனால் பொதுமக்களுக்கு இது வந்து முதலாம் தேதி, அதாவது ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி காலையில் இலவசமாக பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வந்து தமிழ்நாடு அரசு சார்பாக விட்டுருக்காங்க. ஏன்னா காலைல வந்து பொதுமக்கள் இலவசமாக அந்த இடத்துல பார்த்துக்கலாம்ப்பா. ஆனால் இரவு நேரத்தில் நடக்கக்கூடிய, மாலை மற்றும் இரவு நேரத்தில் நடக்கக்கூடிய அந்த கார் பந்தயங்களை கண்டிப்பாக வந்து டிக்கெட் மூலமாக பெற்றுக்கொண்டு தான் பார்க்கணும் அப்படிங்கிற விஷயத்தை தெரிவிச்சிருக்காங்க. இதில் சிரமங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்க போனால், இது வழியாக கிட்டத்தட்ட மூன்றரை கிலோமீட்டர் வழியாக இருக்கக்கூடிய இடத்துல வந்து ஓமந்தூரார் மருத்துவமனையும் ஒன்றும் இருக்குது. இந்த கார் பந்தயம் என்பது மிகவும் சத்தத்தை எழுப்பக்கூடிய ஒரு போட்டியாக கூட கருதலாம். ஏன்னா பக்கத்தில் நின்னாலே அவ்வளோ இரைச்சல்களை ஏற்படுத்தும். இதனால் அங்கே இருக்கக்கூடிய ஓமந்தூரார் மருத்துவமனை அந்த அங்கே இருக்கிற பேஷண்ட்ஸ்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை ஏற்படும் அப்படிங்கிறத ஒரு கருத்தாக வைக்கிறாங்க. ஏன்னா அது வழியாக வரும்பொழுது நிறைய சத்தத்தை எழுப்பக்கூடும், இதனால் வந்து ஒலி மாசு ஏற்படும், அதனால் பிரச்சனைகள் வரக்கூடும் அப்படிங்கிறத முன் வச்சிருக்காங்க. இது வழியாக இது மொத்தமே மொத்தமாகவே சாலைகளை முழுவதுமாக எஃப் ஃபோர் நிறுவனம் தமிழக அரசும் கட கிட்டத்தட்ட கடந்த ஒரு ஒரு ஒன்று இரண்டு மாதங்களாகவே கைப்பற்றி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வேலைகளை ப செஞ்சுட்டு வராங்க. அதனுடைய இறுதிக்கட்ட பணிகள் தான் இப்போ இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே என்ன நடக்குது, எப்படி நடக்குதுன்னு அவங்க வந்து ஒவ்வொரு நாளும் கண்காணிச்சுக்கிட்டே இருக்காங்க. தமிழக அரசும் சரி, எஃப்ஓ நிறுவனமும் சரி, தொடர்ந்து கண்காணித்து இதுக்கான வழிமுறைகள் என்னென்ன, எப்படி நடத்த போகிறோம் அப்படிங்கிறத வச்சுருக்காங்க. ஏன்னா இந்த எஃப்ஓ நிறுவனம் சார்பாக நடத்தக்கூடிய இந்த ஒரு கார் பந்தயம் என்பது வெற்றி பெற்றால் தமிழ்நாடுக்கும் சென்னைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா அமையும். ஏன்னா உலகத்திலேயே ஒரு பத்தொன்பது இடங்கள்ல மட்டும்தான் நடத்தப்படக்கூடிய இந்த இப்படிப்பட்ட சாலைகளில் மற்றும் இரவு நேர போட்டி என்பது ரொம்பவும் பிரசித்தி பெற்றது, மிகவும் புகழ் வாய்ந்தது என்று வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம நிற்கிற இந்த பகுதி தான் நேப்பியர் பிரிட்ஜு. இந்த பிரிட்ஜு வந்து நம்ம செஸ் ஒலிம்பியாடாக இருக்கட்டும், ஹாக்கி போட்டியாக இருக்கட்டும், இந்த இடம் பங்கு பெறாமல் இருந்திருக்கவே இருந்திருக்காது. ஒரு ப்ரொமோக்காக வச்சு இந்த யூஸ் இந்த இடத்த யூஸ் பண்ணிவிடுவாங்க. அதே போல் இந்த கார் பந்தயத்துக்கு இந்த இடம் கடந்து செல்லக்கூடிய ஒரு பகுதியாக இருக்குது. கிட்டத்தட்ட இது மொத்த அளவு மூன்றரை கிலோமீட்டர்னு சொல்லியிருந்தேன். அதில் இந்த நேப்பியர் பாலம் வழியாக தான் அவங்க போகணும். நீங்கள் பார்த்தாலே தெரியும், முன்னாடியெல்லாம் நம்ம வந்து இந்த சாலை கடந்து போகும்போது இந்த ஒரு கம்பிகள் இருக்காது. ஆனால் இப்போதைக்கு கம்பிகள் போடப்பட்டிருக்கு. ஏன்னா இந்த வழியாக, அதாவது இப்போ நீங்கள் பார்க்கலாம், இந்த ஒரு ஒரு அமைப்பு இருக்கும். இந்த அமைப்புக்கு அப்படியே அந்த சைடில் இருந்தால் நீங்கள் போட்டிகளை பார்க்க முடியும். அதுவும் இந்த இந்த பகுதிகளெல்லாம் போக்குவரத்து தடை செய்யப்பட்டிருக்கு. அதாவது அந்த போட்டி நடைபெறக்கூடிய ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஒன்று செப்டம்பர் ஒன்றாம் தேதி அந்த நாட்களில் கரெக்டாக சாயங்காலம் நான்கரை மணிலேருந்து நைட்டு ஒரு ஒன்பதரை மணி வரை போட்டிகள் நடைபெறுகிறது. அதனால் இங்கே வந்து போக்குவரத்து அந்த நேரத்தில் மட்டும் மாற்று வழியில் விடப்படுது அப்படிங்கிறத ஒரு அறிவிப்பானை விட்டுருக்காங்க. இது எந்த அளவு சாத்தியம்னு தெரியல அப்படிங்கிறது இப்போ ஒரு பொதுமக்களோட கருத்தாக இருக்குது. ஏன்னா நாலரை மணிக்கு போட்டி ஆரம்பிக்குதுன்னா மதியம் ஒரு பன்னிரெண்டு ஒரு மணி அளவிலேயே இந்த இடத்துல போக்குவரத்தை கொஞ்சமாச்சும் தடுத்து நிறுத்தினால், மொத்தமாக தடுத்து நிறுத்தினால் மட்டுமே நாலரை மணிக்கு போட்டி தொடங்குவதற்கான சாத்தியம் இருக்குது. ஏன்னா பொதுமக்கள் நல்லாவே தெரியும், இந்த கடந்து செல்லக்கூடிய இந்த பகுதி முழுவதும் மெரினா கடற்கரையோட ஒரு ஒட்டிய ஒரு பகுதி. சரியா இங்கேருந்து அப்படியே ஆப்போசிட்ல பார்த்தோம்னா மெரினா கடற்கரை இருக்குது. அதனால இந்த பகுதி முழுவதுமே ரொம்ப அதிகமான போக்குவரத்து கொண்ட பகுதி. இதை வந்து அந்த போட்டி நடக்கக்கூடிய அந்த இரு நாட்கள்லையுமே எப்படி கையாள போகிறாங்க என்பது வந்து மிகவும் ஒரு சந்தேகத்துரிய ஒரு கேள்வியாக தான் இருக்குது. இந்த போட்டிகளில் மொத்தமாக எட்டு அணிகள் பங்கேற்கிறாங்க. இந்த எட்டு அணிகளில் இரண்டு வெளிநாட்டு வீரர்களும் இரண்டு இந்திய வீரர்களும் பங்கேற்பாங்க அப்படிங்கிறத ஒரு எஃப் ஃபோர் நிறுவனம் அவங்க அறிவிச்சிருக்காங்க. ஏன்னா இந்திய வீரர்களும் இதில் பயனடையணும், அது மட்டும் இல்லாமல் இந்திய வீரர்கள் அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக இதை சொல்கிறோம் அப்படிங்கிறத இது பண்ணியிருக்காங்க. சரியாக ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஒன்று செப்டம்பர் ஒன்றாம் தேதி இந்த பாதைகள், அதாவது நார்மலாக நம்ம வந்து இருசக்கர வாகனமோ காரோ ஓட்டிட்டு போகிற இந்த ஒரு பிளேஸில் இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் முந்நூற்றி முந்நூறு கிலோமீட்டர் வேகத்தில் அந்த எஃப் ஃபோர் கார் வாகனங்கள் வந்து பறந்து செல்ல போகுது. இதை எப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து போக போக தான் பார்க்க போகிறோம். ஏன்னா மிகவும் முக்கியமான கேள்விக்குறியே இந்த போக்குவரத்து, மக்கள் பயன்பாடு, அதுவும் சென்னையில் நடத்த தேவையே இல்லாத ஒன்று அப்படிங்கிறதான் ஒரு சில பேரோட கருத்தாக இருக்குது. நீங்கள் எங்கேயும் நடத்திருக்கலாம், ஆனால் சென்னையில் அதுவும் அதிகமான போக்குவரத்து நெரிசல் இருக்கக்கூடிய இந்த பகுதி நடத்தக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.